உரிமைக்காக மண்ணை மீட்க மக்களை காக்க போராடுகிற தலைவன்ட்ட அதிகாரம் சிக்காம என்ன வரலாறு தெரியாத, மொழிப்பற்று கிடையாது, இனப்பற்று கிடையாது, எதுவும் தெரியாத தலைவர்கிட்ட மாட்டிக்கிட்டு வரலாறு திருத்துறான் பாருங்க. வரலாறு திருத்துறான். சாகும் தருவாயில கர்ம வீரர் காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சுக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும். என்ன பண்றது, செருப்பெல்லாம் பிஞ்சா தூர போட்டுறோம், தூர போட்டுறோம். அது பத்திரமா பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியிருக்கு. காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்தாரு. எதனால போட்டு கொடுத்தாரு? அவருக்கு ஏசி போட்டா உடம்பு அலர்ஜி ஆயிரும். காமராஜருக்காகவே ஏசி போட்டிருக்கீங்களா, அப்ப உங்களுக்காக நீ எதெல்லாம் போட்டிருப்பீங்க? நான் என்ன கேக்குறேன்னா, காமராஜர் எதிர்க்கட்சி தலைவர், ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தவர். அவர் கன்னியாகுமரிக்கு வரும் பொழுது கன்னியாகுமரியில காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்துல சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா, சிவகாமி மகனுக்கு ஓட்டா, மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட ஈனத்தலைவன் கருணாநிதி எப்படா எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்துப்பான்னு ஒரு மான தமிழன் கேட்கலையே எங்களை தவிர. அவர் நாடார். எதை நாடார்? மண்ணை நாடாத, பொன்னை நாடாத, பொருளை நாடாத, பெண்ணை நாடாத, பதவியை நாடாத நாடார். அதனால் காமராஜர் நாடார்.